தற்போதைய அண்மைச் செய்தி, மூத்த அரசியல் தலைவர் குமரி அனந்தனின் மறைவுக்கு பாரத பிரதமர் modi இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மூத்த அரசியல் தலைவர் குமரி அனந்தனின் மறைவுக்கு பிரதமர் Narendra Modi இரங்கல் தெரிவித்திருக்கிறார். மூத்த அரசியல் தலைவர் குமரி அனந்தனின் மறைவுக்கு பிரதமர் modi இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எக்ஸ் வலைதளத்தில் பிரதமர் modi குமரி அனந்தனின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து பதிவிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மூத்த அரசியல் தலைவர் குமரி அனந்தனின் மறைவுக்கு பிரதமர் modi இரங்கல் தெரிவித்திருக்கிறார். தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் சந்தோஷ். வணக்கம் சந்தோஷ், பிரதமர் Narendra Modi அவர்களுடைய அந்த இரங்கல் செய்தி குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தமிழ்நாடு congress இனுடைய முன்னாள் தலைவர் குமரி அனந்தன் வயது மூப்பின் காரணமாக நேற்று இரவு காலமானார். அதனைத் தொடர்ந்து இன்று காலை முதலில் இருந்தே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் உட்பட அனைவரும் அவருக்கு நேரில் வந்து அஞ்சலி என்பதனை செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பிரதமர் modi அவர்களும் ஆறுதலை என்பதனையும் தெரிவித்திருக்கிறார். kumari anandan அவர்கள் சமூகத்திற்கு ஆற்றிய குறிப்பிடத்தக்க சேவை மற்றும் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கான ஆர்வம் என்றுமே நினைவூட்டப்படுவதாகவும் தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தை பிரபலப்படுத்தும் அவருடைய பல முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் அவரது மறைவு செய்தி என்பது மிகவும் வேதனை அளிப்பதாகவும் அவரது குடும்பத்தினருக்கும் ரசிகர்களுக்கும் இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும் என்றும் அந்த ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ச்சியாக பல்வேறு பாஜக மட்டுமல்லாமல் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள் காலை முதலில் இருந்தே தங்களுடைய இரங்கல்களை சமூக வலைதளங்களிலும் அதே போல அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி சின்னம்மா அவர்கள் சற்று நேரத்திற்கு முன்பாக நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி இருந்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறு கட்சி தலைவர்களும் தங்களுடைய அஞ்சலி என்பதனை செலுத்தி வரக்கூடிய நிலையில் பிரதமர் modi அவர்களும் தற்போது இந்த பதிவு என்பதனையும் இரங்கல் பதிவினை பதிவிட்டு இருக்கிறார். கடந்த சில வாரங்களுக்கு முன்பாகவே அந்த உடல்நிலை மோசமடைந்ததன் காரணமாகவும் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த kumari anandan அவர்களுடைய உடல் என்பது சென்னை சாலிகிராமத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு கட்ட தலைவர்கள் தொடர்ச்சியாக அவர்களுக்கான அந்த இரங்கல் என்பதையும் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் பிரதமர் modi யும் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் சற்று நேரத்திற்கு முன்பாக தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் நேரில், அதாவது செல்போனில் அழைத்து அவர்களுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஆறுதல் என்பதனை தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவருடைய அந்த ஆறுதலுக்கு பின்பாக பிரதமர் modi யும் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் இந்த இரங்கல் செய்தியை பதிவிட்டு இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. சிக்கந்தர்.
தகவல்களுக்கு மிக்க நன்றி.